தாத்தா, அப்பா என குடும்பத்தினர் சேர்த்து வச்ச சொத்து இல்லாமல் தாமாக படித்து முன்னேறி வேலைக்கு சென்று தங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கும் ஒவ்வொருவருமே இங்கு வெற்றியாளர்கள் தான். எல்லாருடைய வாழ்வுமே எளிதாக இருந்ததில்லை. சிலர் தோல்விகளை சந்தித்து துவண்டு போகாமல் உயிர் வாழ்வதற்காக குறைந்த ஊதியத்தில் பணியாற்றி வருகின்றனர். சிலர் அப்படியே நம் வாழ்க்கை முடிந்துவிடக்கூடாது, அதை நல்ல முறையில் மாற்ற வேண்டும் என்பதற்காக அயராது உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி தன் தடையை உடைத்து வளர்ச்சி அடைந்த ஒரு மனிதரை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஹட்சன் அக்ரோ ப்ராடக்ட் நிறுவனத்தின் தலைவரான ஆர்ச்சி சந்திரமோகன் விருதுநகரை சார்ந்தவர். தனது கல்லூரி படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு தள்ளுவண்டி கடையில் ஐஸ் விற்று தனது தொழிலை தொடங்கினார். அவருடைய தொழில் ஒரு எளிமையான தொடக்கமாக இருந்தாலும் இன்று இந்தியாவின் மிகப்பெரிய தனியார் பால் நிறுவனத்திற்கு உரிமையாளராக மாறியிருக்கிறார் சந்திரமோகன் அவர்கள். தான் கல்லூரியில் படிக்கும்போது சந்திரமோகன் கணிதத் தேர்வில் தோல்வியடைந்துள்ளார். அப்போதிலிருந்தே அவருடைய வாழ்க்கை வந்து வேறு திசையில் செல்ல ஆரம்பிச்சிட்டு தன்னுடைய இருபத்தி ஓராவது வயதில் ஒரு முக்கிய முடிவு எடுத்தார். என்னன்னா, கல்லூரி படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு ஒரு மரக்கிடங்குல போய் வேலைக்கு போகிறாரு. அப்போ சந்திரமோகனுக்கு கிடைச்ச சம்பளம் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சு ரூபா தான். அவங்க அப்பா ஒரு மளிகை கடை நடத்திட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்து ஐஸ்கிரீம் துறையில் நுழைய வேண்டும் என்பதற்காக மரக்கிடங்கில் வேலை செய்த பணியை விட்டார். குடும்பத்தாரோட உதவியுடன் பதிமூணாயிரம் ரூபா நிதியை திரட்டி தனது புதிய முயற்சிக்கு முதலீடு செய்தார். தான் கூட ஒரு மூணு பேரையும் சேர்த்துக்கிட்டு ஒரு தொழிலை தொடங்குறாரு. இரநூத்தி ஐம்பது சதுர அடி இடத்தான் அவர் முதல்ல தொழில் பண்ண இடம். பதினஞ்சு தள்ளுவண்டியை பயன்படுத்தி ஐஸ்கிரீமை பொதுமக்களுக்கு விற்பனை செஞ்சுருக்காங்க. ஆரம்ப ஆரம்ப கட்டத்தில் சந்திரமோகனின் வணிகம் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டது. இருப்பினும் தடைகளை உடைச்சி அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். முதல் வருஷத்திலேயே ஒன்றரை லட்சத்துக்கும் மேலே வருமானம் ஈட்டியிருக்காரு. இந்த வருமானம் தான் அவருக்கு பெரிய நம்பிக்கையும் கொடுத்துருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் சிறு நகரங்கள்லையும் ஐஸ்கிரீம் கிடைக்கல அப்படிங்கிறத கவனிக்கிறாரு. இப்போ ஐஸ் விற்பனையை எல்லா இடங்கள்லையும் நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா மிகப்பெரிய இடத்த பிடிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் அவருக்குள்ளே வருது. இந்த காலகட்டத்தில் பெரிய பெரிய பிராண்டு கூட கிராமங்களில் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சந்திரமோகன் அருண் ஐஸ்கிரீம் அப்படிங்கிற ஒரு பிராண்டை நிறுவனார். அது தமிழ்நாட்டில் ஐஸ்கிரீம் துறையில் மாபெரும் வெற்றியை அவருக்கு பெற்று தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் அவர் நிறுவனத்தை ஹட்சன் அக்ரோ ப்ராடக்ட் என்று மறுபெயரிட்டார். காலப்போக்கில் அருண் ஐஸ்கிரீம், ஆரோக்கியா பால், ஹட்சன் தயிர், ஹட்சன் பன்னீர், ஹட்சன் நெய், ஹட்சன் டேரி ஒயிட்னர் மற்றும் ஐபாக்கோ என இந்தியா மட்டுமின்றி உலக நாடுகளில் நாற்பத்தி ரெண்டு நாடுகளில் பிரபலமானது இவங்களுடைய தயாரிப்பு. இந்தியாவின் மிகப்பெரிய தனியார் பால் நிறுவனமான ஹட்சன் நாலு லட்சம் விவசாயிகள்கிட்ட இருந்து பால்களை கொள்முதல் பண்ணுறாங்க. இந்த நிறுவனத்தோட சந்தை மதிப்பு சுமார் இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி பதிமூணு கோடி.
விளம்பர யுக்தியில் கைதேர்ந்த சந்திரமோகன் தன்னுடைய ஆரோக்கிய பாலை மக்கள்கிட்ட பிரபலப்படுத்துறதுக்காக ஒரு வித்தியாசமான விளம்பரத்தையும் கையாண்டார். அதில் அர்ஜுனோட அம்மா யார் அப்படிங்கிற விளம்பரப்படுத்தி தன்னுடைய ஆரோக்கிய பாலை வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பிராண்டாக உருவாக்குனார். அன்று தைரியமாக தள்ளுவண்டி கடையை தொடங்கிய சந்திரமோகன் இன்று மிகப்பெரிய சாம்ராஜ்யத்திற்கு ஓனராகியுள்ளார். எந்தவித முயற்சியுமே கையில் எடுக்காமல் யோசித்து கொண்டே இருக்கும் இளைஞருக்கு இவர் மிகப்பெரிய முன்னுதாரணம்.